அண்ணா பல்கலை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். எந்தெந்த பகுதிகளில் யார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது? இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க கோபிநாத்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரத்திற்கு கண்டனம் தெரிவித்து கடந்த 27ஆம் தேதி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தாங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நல குறைவு காரணமாக உயிரிழந்த நிலைமையில இந்த ஆர்ப்பாட்டம் ஒத்தி வைக்கப்பட்டது. இருப்பினும் தமிழகம் முழுவதும் காவல்துறை இதற்கு தடை விதித்திருந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில இன்று மீண்டும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக அறிவிச்சிருந்தாங்க. தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மீண்டும் காவல்துறை அனுமதி மறுத்து ஆங்காங்கே போலீசாரை குவிச்சிருக்காங்க. மதுரை, ராமநாதபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல
போட்ட காசை விட லாபம் ஜாஸ்தியா வரணும். இங்க ஒருத்தர் ஆயில் மில் நடத்தி மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இன்று காலை முதலே ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்ட இடங்கள்ல நூற்றுக்கணக்கான போலீசார் குவிச்சிருந்தாங்க. யார் இந்த சார், இதுதாங்க முக்கியமான விஷயமா போஸ்டர் பேனர் மூலம் விளம்பரப்படுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்று ஆர்ப்பாட்டத்துல கலந்து விட்டாங்க அத்தனை பேர் கையிலுமே யாரு இந்த சார், இந்த பேனர், இந்த போஸ்டர் தாங்க கையில வச்சிருந்தாங்க. விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி சண்முகம் தலைமையில ஆர்ப்பாட்டத்துக்கு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் சி.வி சண்முகம் வருவதற்கு முன்னதாகவே நூற்றுக்கணக்கான தொண்டர்களை இழுத்து பிடித்து தர தர என இழுத்து சென்று காவல்துறை தங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்றதை சொல்லி கைது செய்து தற்போது திருமணம் நடத்தி வச்சிருக்காங்க. இந்த தகவல் இருந்து திண்டிவனத்திலிருந்து நேரடியாக விழுப்புரம் வந்தார் முன்னாள் அமைச்சர் சி.வி சண்முகம். இவர் பாத்தீங்கன்னா விழுப்புரம் 4 மணி சந்திப்புக்கு முன்னே தடுத்து நிறுத்துறாங்க காவல்துறையர். ஆனால் அவர் தடையை மீறி கோஷம் போட்டுக்கொண்டு ஊர்வலமாக வந்து 4 மணி சந்திப்புல மறியல் ஈடுபட்டார். உடனடியாக காவல்துறை அவர் கைது செஞ்சாங்க. முன்னாள் அமைச்சர் சி.வி சண்முகத்தோட குற்றச்சாட்டு பத்தினா சிறுமி முதல் மூதாட்டி வரை இந்த ஆட்சியில பாலியல் பலாத்காரம் செய்யப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தும் கூட அனுமதி வழங்கவில்லை என்ற கண்டனத்தை தெரிவித்தாரு. தற்போது அவரும் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. விழுப்புரம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை கடுமையான போக்குவரத்து விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் இதே நிலைமைதான். அனுமதி மறுக்கப்பட்ட பகுதிகளில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வராங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.